உலகத்தின் முதல் கடவுளான இந்திரனையே வந்து உருமாற்றி அவரை வச்சிருக்கும் போது அந்த ஒளியினுடைய அந்த கடவுளையே நீங்க மாற்றும் போது மனிதர்களை மாற்றுறது உங்களுக்கு வந்து பெரிய விஷயமா நம்ம வந்து இங்க சொன்னாலும் புரிஞ்சுக்கிறாங்கல்ல. ஏன்னா இந்த சமூகத்துல இருக்கவங்களே வந்து அதை புரிதலோட இல்லாம தான் தன்னுடைய முன்னோரான இந்திரனையே வந்து மறந்து மற்ற தெய்வங்களை வணங்குறதும் மற்ற கோயில்களுக்கு சென்று வர்றதும் இருக்காங்க. அந்த கோயில்களுடைய அந்த உருவமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லர்கள் தான். அந்த பல்லர்கள்ங்கிறது உழவர், உலத்தியர், இது மாதிரியான இதுல வரும்போது அதுல வந்து பாண்டியர்கள், இந்த பாண்டியர்களுடைய வாரிசுகள் தான். இந்த பாண்டியர்களோட வாரிசுன்னு சொல்லும்போது இன்னொரு விஷயம் வந்து எனக்கு நல்லா தெளிவா வருது. பாண்டியர்கள் வந்து சேர சோழ பாண்டியர் இப்படிதான் வந்து எல்லாருமே இன்ன வரைக்கும் வரலாற்று ரீதியான ஒரு ஆய்வாளர்களும் சரிதான், மற்றவங்களும் சரிதான், இதை வந்து ஒரு நெறியாளர்களும் சரிதான், இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து உண்மையிலேயே அதுவானா அது கிடையாது. முற்கால பாண்டியர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, முற்கால பாண்டியர்கள் தான் உண்மையான பாண்டியர்கள். அந்த பாண்டியருடைய வாரிசுகள் தான் சேர சோழ பாண்டியர்கள் அப்படிங்கிறத யார் இன்ன வரைக்கும் தெளிவா சொல்லியிருக்கா? யாரும் சொன்னது இல்லைல்ல. அப்ப அந்த பாண்டியரோட வாரிசு அந்த வழி வந்தவர் தான், அந்த பாண்டியரோட வாரிசா கொண்டு வந்தவர் தான் அந்த இந்திரன். அந்த இந்திரன் அந்த இந்திரனோட வழி வந்தவர் தான் அந்த முற்கால பாண்டியர்கள் பாண்டியர்கள் வரலாறு வருது, சரிங்களா? அப்ப இந்த பல்லர்கள் வந்து தெய்வமா இருந்து வந்தவங்க அப்படிங்கிறது எல்லாராலும் உணர முடியுது. ஆனா இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து இதை முழுசா உள்வாங்கிறது இல்ல, அதை உள்வாங்கிக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா முதல்ல வந்து நம்ம கிட்ட நம்மளுடைய குறை இருக்கிறது, அதை நிவர்த்தி பண்ணுங்கிறத வந்து என்னோட கோரிக்கை. அந்த நிவர்த்தி பண்ணி நீங்க வந்து எப்படி எந்த அளவுக்கு வந்து இந்திரனை வந்து வழிபடுறீங்களோ அப்போதுதான் நீங்க வந்து உங்களுடைய குடும்பமும் சரிதான், அந்த சமூக ரீதியானவும் சரிதான் முன்னேற முடியும். ஏன்னா இந்திரன்ங்கிறது வந்து ஒரு சாதாரண கடவுள் கிடையாது. இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை எல்லாத்தையுமே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு மாமனிதர். அவரு தான் இந்த காஸ்மிக் பவர் அப்படிங்கிற அந்த ஒளிய ஒளியா வரவது அவர் தான். அவரை அவரை வந்து நீங்க வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை தரமும் முன்னேற்றம், நம்மளுடைய வீழ்ச்சிக்கான காரணமுமே அதுவாக தான் இருக்கும். நம்ம ஏன்னா வணங்காததுனால தான் நம்ம வீழ்ந்திருக்கோம் அப்படிங்கிறத நீங்க எத்தனை பேர் உணர்ந்தீங்கன்னு தெரியல. அதை உணரும் போது நீங்க வந்து கண்டிப்பா அதை பின்தொடர்றீங்க.